ஓகே, சரி சாமி பேசலாமா? நமது குபேர கலச அறக்கட்டளையின் எல்லாருமே அற்புதமா பேசியிருக்காங்க. லாஸ்டா இப்ப நான் தான் பேசுறேன். நான் பேசக்கூடிய தலைப்பு பாத்தீங்கன்னா திதியுடைய மகத்துவமும் பரிகாரமும் அப்படிங்கிற தலைப்புல நம்ம பேசுறோம். இப்ப பாத்தீங்கன்னா திதி அப்படின்னு சொல்லி எடுத்தனாலே பஞ்சு அங்கங்கள்ல ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நாலு நட்சத்திரம் திதி யோக கரணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுல ஒரு அமைப்பு அப்படிங்கும்போது பாத்தீங்க அப்படின்னா திதி அப்படிங்கிறதுலயே அதுல என்னென்ன விசேஷங்கள் இருக்கு, நம்ம எப்படி அதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். பொதுவாவே வருஷத்துக்கு அந்த நட்சத்திரமே 27 வருது இல்லைங்களா? அதுலயே பாத்தீங்கன்னா இப்போ மகம் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரத்துக்கு திருவாதிரை அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம், இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை சிவபெருமானை வழிபடுறது, அம்பாளை வழிபடுறது, ஆடிப்பூரம் அப்படின்ற ஒரு அமைப்புக்கு இந்த நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் விசேஷங்கள் எவ்வளவு அழகா வருகிறதோ அதே மாதிரியே இந்த 15 திதிக்கும் ஒவ்வொரு விசேஷமும் சிறப்பும் இருக்கு. அப்ப இதுல நம்ம என்ன பண்ணலாம், பண்ணுனா நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கறதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த திதியை நம்ம கணக்கு பண்றது அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் இணைந்து இருக்கும்போது பாத்தீங்கன்னா அமாவாசை அப்படிங்கும் போதும், சம சப்தமமா இருக்கும்போது பௌர்ணமி. அப்போ இவங்க இருவருக்கு இடையே இருக்கக்கூடிய தூரம் தான் இந்த திதியை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. இதுல 15 திதி சுக்லபட்சம்னு சொல்லக்கூடிய வளர்பிறை திதியும் 15 திதியில பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தேய்பிரைன்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணபட்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல வளர்பிறை அப்படின்னா நிறைய பேர் வந்து முகூர்த்தம் குறிக்கிறதா இருக்கட்டும், எந்த ஒரு விசேஷ காரியங்கள் செய்யறதா இருந்தாலும் வளர்பிறை திதியை குறிச்சு கொடுங்கன்னு கேக்குறாங்க. அப்போ வளர்பிறையில மட்டும்தான் விசேஷம் செய்யணுமா, தேய்பிறையில செய்யக்கூடாதா? நிறைய கேள்வி இது இருக்கு. இப்ப 15 திதி தான் ஆகும், மத்த தேய்பிறை திதி 15 ஆகாதா அப்படின்னா கிடையாது. இதுக்குதான் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருடைய ஜனனம் அப்படிங்கறதுல வளர்பிறையிலையும் பிறந்தவங்க இருப்பாங்க, தேய்பிறையிலையும் பிறந்தவங்க இருப்பாங்க. தேய்பிறையில் பிறந்தவங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த வளர்பிறை முகூர்த்தங்கள் வந்து விசேஷங்கள் வைக்கிறத கொஞ்சம் போராட்டத்தை கொடுக்கும். அவங்களுக்கு ஈஸியாவே தேய்பிறை முகூர்த்தம் குறிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சோ இந்த வளர்பிறை தேய்பிறையை அமையிறது அப்படிங்கிறது அவங்களுடைய பிறந்த அந்த திதியுடைய அமைப்பு தான் பிராப்தம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டாவது பிரதமை திதி அப்படின்னா வெறுமனேன்னு சொல்லி சொல்லுவாங்க நம்ம பெரியவங்க எல்லாமே. ஆனா இதுல ஒரு சூட்சமும் ஒளிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தேய்பிறை பிரதமை இல்லாம வளர்பிறையில வரக்கூடிய அந்த பிரதமை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உண்மையிலேயே எனக்கு வந்து வெளிநாட்டு கிளைண்ட் 60ஆம் கல்யாணம் பண்றதுக்கு நாள் குறிக்க நான் எடுத்துட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு முகூர்த்தம் குறிக்கும் போது அவங்க சொல்றாங்க, நீங்க குறிச்ச டேட் எல்லாம் ஓகே, அதுல பாத்தீங்கன்னா அமாவாசை முடிந்து வரக்கூடிய வளர்பிறை பிரதமையில நாங்க இந்த விசேஷத்தை வச்சுக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா எங்க இதுல நாங்க பண்ணுவோம், வளர்பிறையில் வரக்கூடிய முதல் திதி பிரதமையில வந்து நாங்க விசேஷங்கள் கண்டிப்பா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மேக்சிமம் அவங்க வந்து அவங்களுடைய நம்பிக்கை அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா அந்த பிரதமை அப்படிங்கிறது வளர்பிறை பிரதமை அப்படிங்கிறது விசேஷமா ஐயர்வாள்லாம் பாத்தீங்கன்னா எடுத்துக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றதுதான். அதுல நல்ல காரியங்கள் துவங்குறது அப்படிங்கிறது தாராளமா பண்ணலாம். ஆனா விசேஷங்கள் முடிந்த வரையிலும் திருமணமாக இருக்கட்டும், வளகாப்பாக இருக்கட்டும், இதை மட்டும் நம்ம தவிர்த்தாலே போதுமான ஒரு விஷயம் அப்படிங்கிற அமைப்பு. கிட்டத்தட்ட முதல் திதியாக இருக்கக்கூடிய பிரதமை திதி அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய அடிப்படையில் விசேஷங்கள் செய்யாமல் இருக்கிறதுக்கான அமைப்பு அப்படிங்கும் போது அந்த வளர்ப்பிறையா இருந்தாலும் தேய்பிறையா இருந்தாலும் முதல் திதி ஆரம்பிக்கும் போது அதனுடைய பவரேஷன் அப்படிங்கிறதுல அந்த திதி வேண்டாம் அப்படின்ற ஒரு அமைப்புக்கு இருக்கும். இரண்டாவது திதி அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா திருதிய திதி அப்படிங்கிறது ஜாதக கத்தத்துல எப்படி நம்ம இரண்டாம் பாவத்தை கணக்கிடுறோமோ அதே மாதிரி திதியில பாத்தீங்க அப்படின்னா இரண்டாவது திதியில குடும்ப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்கள், சுப நிகழ்வுகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், வளகாப்பாக இருக்கட்டும் அல்லது எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்யறதா இருந்தாலும் அற்புதமா இருக்கும். அதே மாதிரி நகை எடுக்கிறது கொடுக்கறது இது மாதிரியான விசேஷங்களுக்கும் இந்த இரண்டாவது திதி மிகவும் அற்புதமான திதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த ரெண்டாவது திதியில நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் கட்டாயம் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்றதுதான். அப்போ இதுல மூணாவது திதி அப்படிங்கும்போது திருதிய திதி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அட்சய திதி வருது இல்லைங்களா, அது இந்த அமைப்புகள்ல தான் வரும். அப்போ இந்த மூணாவது திதி அப்படின்னு சொல்லக்கூடிய திருதிய திதியில பாத்தீங்க அப்படின்னா இதுல மிகப்பெரிய அளவுல ஆன்மீக செயல்பாடுகளாக இருக்கட்டும், குடும்ப நிகழ்வுகளாக இருக்கட்டும், ஆபரணங்கள் எடுக்கிறதாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த மூணாவது திதியில செய்யும் போது பயணங்கள், ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்றது, இது மாதிரியான விஷயங்கள், எடுத்த காரியம் எல்லாமே ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இந்த திதிக்கு மகத்துவம் இருக்குதுங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நாலாவது திதி சதுர்த்தி. சதுர்த்தின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்ற ஒரே விஷயம் சங்கடகர சதுர்த்தி. அப்போ எப்ப எப்ப எந்தெந்த இறை வழிபாடை நம்ம எடுத்துக்கொண்டால் பவரேஷன் அதிகமா இருக்கும் அப்படிங்கறதான். இப்ப எப்படி நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில முருகர் கோவிலுக்கு போனா பலம், ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா சூரியனுடைய ஓரையில சிவன் கோவிலுக்கு போனா பலம் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த திதி நான்காவது திதியில விநாயக பெருமானுடைய வழிபாடு செய்வது மிக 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 விசேஷமான ஒரு அமைப்பு.
வண்டி வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த 4வது திதி அப்படிங்கறதுல சதுர்த்தியில செயல்படுத்தும் போது உண்மையிலேயே அற்புதமா இருக்கும். அப்போ ஒரு விநாயகர் வழிபாடு நீங்க எடுத்துக்கிறீங்க, இல்ல உபாசனைகள் எடுத்துக்கிறீங்க, விநாயகர் சார்ந்து ஒரு ஒரு அதாவது அன்னதானமோ இல்ல விநாயகர் கோயிலுக்கு ஏதாவது நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இந்த திதியில நீங்க செயல்படுத்தும் போது அது பவரேஷன் அதிகமா இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். ரெண்டாவது பஞ்சமி. பஞ்சமி அப்படிங்கும் போது இந்த திதி மேக்சிமம் பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் நினைவுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு வாராகி அம்மன். பொதுவாகவே பாத்தீங்க அப்படின்னா இப்போதெல்லாம் அதிகமா வாராகி அம்மன் வழிபாடு எல்லா பக்கமும் ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல எல்லாம் வாராகி அம்மன் கோவில் வந்து ரேரா இருந்துச்சு. இப்ப திருப்பூர்லயே 2-3 இடத்துல நிறைய இடத்துல வந்துருச்சுங்க. இப்ப இந்த வாராகி அம்மன் வழிபாடு பஞ்சமி திதியில பஞ்சமுக விளக்குல நீங்க நெய் விட்டு வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் போது தடைப்பட்ட காரியங்கள் கைகூடி அமையக்கூடிய தன்மைகள் மிகவும் அற்புதமா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த எந்த மாற்று கருத்துமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம்தான். இப்போ நம்ம சஷ்டி திதி அப்படின்னு எடுக்கிறோம். அப்போ இந்த சஷ்டி அப்படின்னாலே நமக்கு யார் ஞாபகத்துக்கு வருவாங்க? முருகப்பெருமான் ஞாபகத்துக்கு வருவாங்க இல்லையா? அதுல 2 கேட்டகரி இருக்கு, வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு ஒண்ணு இருக்கு. ஒருத்தருக்கு பாத்தீங்க அப்படின்னா எதிரி தொல்லை நீங்கிறதுக்கும் கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றதுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானை தேய்பிறை சஷ்டி அப்ப 6 முறை 6 மாதம் தொடர்ந்து போக முடியல, பிரேக் ஆனாலும் விடாமுயற்சி அதை முதல்ல முடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கடன் சார்ந்த தொல்லைகளும் சரி, எதிரி சார்ந்த தொல்லைகள்ல இருந்து நீங்க நிச்சயமா விடுபடக்கூடிய தன்மை அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டுங்க. இப்பெல்லாம் திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா நிக்க கூட இடம் இல்ல. நாங்க வந்து சஷ்டிக்கு ஒரு டைம் போயிருந்தோம். ஒரு 4 மணி நேரம் உள்ள வச்சு அடைச்சிருக்காங்க. இப்ப மேக்சிமம் 6 மணி நேரம் சொல்றாங்க. இப்ப எந்த அளவுல வந்து கோவில்ல அந்த திதியை பயன்படுத்தி அற்புதமா செய்யறாங்க அப்படிங்கறதுல நம்மளுடைய ஜோதிடர் இப்ப எல்லா இடங்கள்லயும் நவீனமா இப்ப யூடியூப்பா இருக்கட்டும், பேஸ்புக்கா இருக்கட்டும், எல்லா இடங்களையும் நம்ம ஜோதிட தகவல்கள் மக்களிடையே அதிகமா வர்றதுனால அழகா அவங்க ஹேண்டில் பண்றாங்க, பயன்படுத்திக்கிறாங்க. கோவில் அந்தந்த திதியில மிகவும் கூட்டமா இருக்கு அப்படிங்கும் போது அப்ப ப்ராப்பரா அந்த வழிபாடுகளை செய்யும் போது அதனுடைய பலன்கள் இருக்கிறதுனாலதான் இவ்வளவு கூட்டங்களும் வரக்கூடிய அமைப்பு அப்படின்றது. ரெண்டாவது நம்மளுடைய செல்வாக்கு பிளஸ் பேர் புகழ் வெற்றி சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும் போது வளர்ச்சி சார்ந்த விஷயத்துக்கு பாத்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி திதியில நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். தேயக்கூடிய அமைப்புக்கு தேய்பிறையும் வளரக்கூடிய அமைப்புக்கு வளர்பிறை சஷ்டியை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதுல திருச்செந்தூர் முருகர் தான் ஃபர்ஸ்ட் ரெஃப்ரெஷன் நம்ம பண்ணலாம். அடுத்து நம்ம என்னால அங்க போக முடியாது, பக்கத்துல இருக்கிற முருகர் கோயிலுக்கு போலாமா அப்படின்னா தாராளமா போலாங்க. இந்த திதியை நீங்க பயன்படுத்தும் போது உண்மையிலேயே அற்புதமா இருக்கும்.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிர்ணயம் அப்படிங்கிறதுல ஒரு ஜனனம் அப்படிங்கிறதும் ஒரு மரணம் அப்படிங்கிறதுல திதிய வச்சுதான் ஒரு தேய்பிறையில எந்த tamil மாதத்துல தேய்பிறையில இறந்திருக்காங்களா வளர்பிறையில இறந்திருக்கிறாங்களான்றத பார்த்துட்டு அதே திதியில தான் அவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணணும்னு நம்ம சொல்றாங்க இல்லைங்களா? இது அதுவும் மெயினா பாத்தீங்க அப்படின்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமாவாசை இது ரொம்ப விசேஷமா சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற. இதுல வந்து நம்மளுடைய முன்னோருக்கு வழிபாடு செய்யும் போது அவங்களுடைய அருளாசி முழுமையாக நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த திதி தான் நமக்கு என்ன பண்ணுது, உதவி பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ ஒரு மனித வாழ்க்கையில் இந்த திதியின் பங்கு அப்படிங்கிறது மிகவும் அற்புதமான ஒரு பங்களிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கலாம். இந்த திதியை பத்தி பேசணும்னா நிறைய கண்டென்ட் இருக்கு. திதியுடைய அதிபதிகள் இருக்காங்க, திதி சூனிய வீடு இருக்கு, திதி சூனியத்தை எப்படி நிவர்த்தி செய்யணும் பரிகாரங்கள் அப்படின்ற ஒரு விஷயம், திதி கோவில் வழிபாடு, அந்த திதிக்குண்டான மர வளர்ப்பு சார்ந்த விஷயங்கள், இப்படின்னு திதியில பல விதங்கள் இருக்கு. அதை பத்தி பேசுனா தனித்தனி கேட்டகரியா வரும். நம்ம ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு மாத கருத்தரங்களையும் நம்ம பார்க்கலாம். இப்போ ஏழாவது சப்தமி திதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சப்தமி திதினா கன்னிமார் சப்த கன்னிகள் ஞாபகத்துக்கு வரக்கூடிய அமைப்பு. சுக்கிரனுடைய வீடு காலச்சக்கரத்துக்கு 7 அப்படிங்கும் போதும் குடமுழுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு இந்த ஏழாவது திதியா இருக்கக்கூடிய சப்தமி திதியும் திருமணம் சார்ந்த நிகழ்வுகளுக்கும் அற்புதமான ஒரு திதியாக அமையக்கூடிய அமைப்பு அப்படின்றதுதான். அஷ்டமி திதி அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா எல்லாருமே அஷ்டமின்னு சொன்னாலே மிரளக்கூடிய ஒரு விஷயம். அஷ்டமி நவமியா எந்த நல்ல காரியம் பண்ணக்கூடாது, எந்த இதுவும் தொடக்கூடாது, எதையும் செய்யக்கூடாதுன்னு நிறைய ஒரு ரூல் இருக்கு. அஷ்டமி பவரேஷன்ஸ் அதிகமா இருக்கும், உல்டாவா மாறிடும் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கு. ஆனால் எல்லா திதிக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்கு. அப்போ இந்த பவரேஷன் இருக்கும்போது ஏன் எந்த நிகழ்வுகளும் சுப நிகழ்வு பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பவரேஷன் ஆன்மீக தகவல் ரீதியா அது வந்து மக்களுக்கு வந்து அதனுடைய பலன் கிடைக்கிறதுக்கு அஷ்டமி திதியில வழிபாடு பண்றதுதான் முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம். அதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு வழிபாடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பைரவர் வழிபாடு. அதுலயும் தேய்பிறை வழிபாடுல பாத்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி திதியில பைரவருக்கு பூசணிக்காயில நம்ம தீபம் போட்டு வழிபாடு செய்யும் போது எப்பேற்பட்ட கஷ்டங்களும் எதிரி தொல்லையும் பில்லி சூனியம் ஏவல் சார்ந்த பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும். 8ஆம் இடம் அஷ்டமி அப்படின்னா 8வது திதி, கண்ணுக்கு தெரியாத பிரச்சனை, அமானுஷ்யம் சார்ந்த பிரச்சனைக்கு நிவர்த்தி 8வது திதியில நீங்க வழிபாடு செய்யும் போது கண்டிப்பா நிச்சயம் நிவர்த்தியாகும். அதுதான் தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கும்போது தேய்ந்து போகக்கூடிய அமைப்பு, இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தேய்ந்து போகக்கூடிய அமைப்பு அப்படின்றதுதான். இப்ப பாத்தீங்கன்னா முதல்ல எல்லாம் வெள்ளை பூசணியில தான் விளக்கு போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப புதுசு புதுசா தக்காளியில போடுறாங்க, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்போ அதுலயும் தேங்காயில போடக்கூடிய அமைப்பு இருக்கு. தேங்காயிலையும் வெள்ளை பூசணியையும் போடலாம். அதனுடைய அதுவும் பாலாபிஷேகம் செய்யறத அந்த பைரவருக்கு செய்யக்கூடிய அந்த அபிஷேகத்தை முழுமையா பார்த்துட்டு வரும்போது எப்பேற்பட்ட இடையூறுகள் இருந்தாலும் விலகக்கூடிய தன்மை கண்டிப்பா இருக்கு இந்த அஷ்டமி திதியில. அப்போ அஷ்டமி திதியில என்ன விசேஷம் வரும்னா, கோகுலாஷ்டமி அப்படிங்கிறது இந்த அஷ்டமி திதிக்கே உரிய ஒரு அமைப்பு. கிருஷ்ண வழிபாடு ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பா நம்ம கும்பிடுவோம் இல்லையா? அதுக்காக நம்ம வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த அஷ்டமி திதியையும் நாம் வரவேற்கிறோம் அப்படின்ற ஒரு அமைப்புல. அடுத்ததா பாத்தீங்கன்னா நவமி திதி. மேக்சிமம் அஷ்டமி நவமியில எந்த வேலையும் செய்ய மாட்டோம். சுபகாரியங்கள் பண்ணலைனாலும் கோவில் வழிபாடுகளுக்கு உகந்தது அது பைரவர் வழிபாடு. பிளஸ் நவமி அப்படிங்கறதுல ஆன்மீக தகவல் ரீதியா பாத்தீங்க அப்படின்னா ராம நவமி இது ரொம்ப ரொம்ப விசேஷம். வருஷத்துல ஒரு முறை ராம நவமி அப்படிங்கும் போது எவ்வளவு அழகா ரொம்ப கோலாகலமா கொண்டாடக்கூடிய ஒரு அமைப்புகள் ரீதியா அப்படிங்கும் போது ஆன்மீகத்திற்கு இந்த அஷ்டமி நவமியில வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது மிகவும் அற்புதமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சகோதர ஒத்துமைக்கு பாத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய நவமி திதியில பாத்தீங்க அப்படின்னா நீங்க வழிபாடு ராமர் இருக்கக்கூடிய லட்சுமணன் ராமர் சீதை இருக்கக்கூடிய கோவில் வழிபாடோ அல்லது அவர்களுக்கான ஒரு பூஜை செய்யும் போது நிச்சயமாக ஒரு ஒற்றுமை கிடைக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ராமரும் லட்சுமணனுடைய இதிகாசத்துல நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா, அவங்களுடைய பாசத்தின் பிணைப்பு என்ன அப்படிங்கிற விஷயங்களை. அப்போ அந்த திதியில நம்ம வழிபடும் போது கண்டிப்பா ஒரு உறவு ரீதியான ஒரு விஷயத்துல வலுவா இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பா இருக்கு அப்படின்றதுதான். அதே மாதிரி தசமி திதி எல்லா சுபகாரியங்களும் பண்ணாலும் கூட தொழிலுக்கு மிகவும் முக்கியமான ஒரு தொழில் நிறுவனம் துவங்குறதா இருக்கட்டும், தொழிலுக்கு முக்கியமான ஒரு பொருள் அதாவது கனரகம் செய்யறதா இருக்கட்டும், மிஷின் செய்யறது, வாங்குறது, குடிக்கிறது எல்லாமே பண்ணும்போது அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதுதான். ஏகாதசி திதி 11வது திதி அப்படிங்கிறது பெருமாள் ஞாபகத்துக்கு வர்றாரு. அப்போ நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவ்வளவு அற்புதமா பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே நிச்சயம் அதுக்குண்டான வேலைகள் நடக்கும், நம்ம வெற்றி காணக்கூடிய தன்மைன்றதுதான். இப்ப எப்படி நம்ம வாரத்துல வந்து ஹாலிடே அப்படின்னாலே ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லிடுவோம். திருப்பூரை பொறுத்த வரைக்கும் குட்டி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா திங்கக்கிழமை. ஏன்னா மேக்சிமம் ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சு திங்கக்கிழமை வேலைக்கு அதிகமா யாரும் போக மாட்டாங்க. குட்டி ஞாயிற்றுக்கிழமைன்னு ஒரு பேரே வந்திருக்கு. அப்போ வெள்ளி செவ்வாய் அப்படின்னா ஆன்மீகத்துக்கு வழிபடுறதுக்கு கோயில் குளம் காரியங்கள் சென்று வர்றதுக்கு, சனிக்கிழமை அப்படின்னு ஒரு சில விஷயங்களை நம்ம தடை பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி வாரத்துல எப்படி நம்ம முக்கியமா நம்ம இது பண்றோமோ அதே மாதிரி நட்சத்திரங்களையும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறப்பு அம்சங்களா ஒரு விஷயங்கள் நடந்து வந்துட்டு இருக்குது. பௌர்ணமியா இருக்கட்டும், அமாவாசையாக இருக்கட்டும், திதியின் அடிப்படையிலையும். அப்போ எல்லாத்துக்கும் ஒரு நியமனம் நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே நிச்சயமா எப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான இடர் இதுல இருந்தாலும் கூட நம்ம மேம்பட்டு வர முடியும் அப்படின்றதுதான். இப்ப ஏகாதசி திதி அன்னைக்கு சனி திசை நடக்கிறவங்களா இருக்கட்டும், பெருமாள் வழிபாடு புதன் திசை நடக்கிறவங்களா இருந்தாலும் அந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறதுல நீங்க விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்யும் போது கட்டாயம் உங்களுக்கு பொருளாதார இடையூறு, தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய இடைஞ்சல் எல்லாமே விலகி சாதகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு மேன்மையை கொடுக்கும் அப்படின்றதுதான். அதே மாதிரி 12வது திதி அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு அப்படிங்கும் போது அசட் ரீதியான செயல்பாடுகள் அப்படிங்கும் போது இந்த 12வது திதியில செயல்படும் போது நிச்சயமா அது நிலையான அமைப்பை கொடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும் அப்படின்றதுதான். இதுல திரையோதசி திதின்னு சொல்லக்கூடிய 13வது திதி ஒவ்வொரு மாதமும் 2 பிரதோஷம் வருது இல்லையா? வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம். அதுல இந்த திரையோதசி திதின்னு சொல்லக்கூடிய 13வது திதியில தான் இந்த பிரதோஷம் வருது. வனிசை கரணத்துல பிறந்தவங்க இந்த வழிபாடு எடுத்துக்கும் போது நல்ல ஒரு மேன்மையை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. நானே வனிசை கரணம் தான். என்னுடைய ஆக்டிவேஷன்ல பிரதோஷத்துல நான் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நான் பார்த்திருக்கேன். அதை என்னுடைய கிளைண்ட்டுக்கும் நான் ரெஃபர் பண்ணிட்டு தான் இருக்கேன். திதியோக கரணத்தை பயன்படுத்தி நம்ம வந்து பரிகாரத்துக்கு சொல்லிட்டு தான் இருக்கோம். அப்போ சிவ வழிபாடு, நந்தி பகவானையும் இணைந்து வழிபாடு செய்யும் போது இந்த திரையோதச திதி சிவன் கோவிலுக்கு நம்ம போறோம், வழிபாடு செய்யறோம் அப்படின்னா இந்த திதியை பயன்படுத்தும் போது நிச்சயமா அற்புதமா பலனளிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். சதுர்த்ததி திதி அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா ஒரு அமாவாசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் பௌர்ணமி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் இருக்கக்கூடிய திதி. மேக்சிமம் பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்து வந்துச்சுன்னா வளர்பிறை, அதாவது பிரதமை வந்துடும், அமாவாசை வந்துடும், பௌர்ணமி வந்துடும். 2 நாள் எந்த விசேஷம் பண்ண முடியாதுன்னு அந்த ஃபைனல்லையாவது அடிச்சு பிடிச்சினாலும் எந்த விசேஷத்தையும் பண்ணுவாங்க அப்படின்றதுல நிறைய சொல்லலாம். ஏன்னா சதுர்த்தசி திதி வந்துருச்சு, அதுக்கடுத்து 2 நாள் 3 நாள் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு அமைப்புகள்லாம் இருக்கும். சோ ஒவ்வொரு திதியிலையும் எந்தெந்த சிறப்புகள் நம்ம செய்யலாம், நம்ம எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த திதியில இருக்கு. ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயங்க ஞாபக மறதி. பாத்தீங்க அப்படின்னா தேய்பிரையில பிறந்தவங்களுக்கு ஞாபக மறதி அதிகமா இருக்கும். இப்ப இவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா சந்திர தரிசனம்னு சொல்லக்கூடிய பகலுக்கு அதிபதி சூரியனும் இரவுக்கு அதிபதி சந்திரன் சொல்லக்கூடிய அமைப்புல 3வது திதியாக இருக்கக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய சந்திர தரிசனம் செய்து வழிபாடு, சந்திரனை வழிபாடு செய்யும் போது கட்டாயம் ஞாபக மறதி சார்ந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும், மன குழப்பம் தெளிவாகும். இதை விட ஒரு தொடர்ந்து 4 மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சந்திர தரிசனம் பார்க்கும்போது தாயின் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும்போது இந்த வழிபாடு எடுத்துக்கும் போது அவங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அப்போ இந்த ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் அப்படிங்கும் போது அதன் ரீதியா நம்ம எடுத்து செயல்படுத்தும் போது நிச்சயம் வெற்றி காணலாம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இப்போ எங்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸ் என்னுடைய வாட்ஸ்அப்ல நீங்க அனுப்புனீங்க அப்படின்னா தாராளமாக கணிச்சு நான் ஜாதகம் சொல்லப்படுவேன். என்னுடைய ஃபோன் நம்பர் பாத்தீங்க அப்படின்னா 7708720893. மிக்க நன்றி.
மிக அருமையாக திதியை பற்றிய ஒரு பீச், நல்ல பீச்சா இருந்துச்சு. அவர்களுக்கு மரியாதை செய்யும் வண்ணமாக நமது குபேர கலச அறக்கட்டளையின் உறுப்பினராகிய லட்சுமி அவர்கள் மரியாதை செய்வார்கள். சரி, அப்படியே வந்து நன்றி உரை. நன்றி உரை.
உண்மையிலேயே குபேர கலச அறக்கட்டளையின் 13வது கருத்தரங்கம் மிக அற்புதமாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றது. பிரபஞ்சத்திற்கும் நவ கிரகத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக 14வது கருத்தரங்கில் புதுவித விருந்தினரோடு மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.